வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NMDC Steel. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இதுக்கு இப்போ ப்ரையாரிட்டைஸ் கொடுத்து இப்போ டிஸ்கஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 40 ரூபா 25 பைசான் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது அடிக்குவேட் லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்ணலை, பண்ண வேண்டியது இருக்குது. அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டலாக இருக்கட்டும், ஆர்ஓஇயாக இருக்கட்டும், பாசிட்டிவாக நமக்கு டேர்ன் ஆகலை. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ -6.5. இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் 0.8, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.31ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 65.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 104% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன குவார்ட்டருக்கு -473ன்னு இருந்தது, இந்த குவார்ட்டருக்கு 25.6ன்னு வந்திருக்கு. ஸோ நெகட்டிவாகவே கிட்டத்தட்ட ஒரு 7, 4, 5, 6, 6, 7 குவார்டராக நெகட்டிவாகவே கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ பாசிட்டிவாக டேர்ன் ஆயிருக்கிறாங்க. இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல அப்சைட் மூமெண்ட், ஸ்ட்ராங்கான நல்ல அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இபிஎஸ் பார்க்கும்போது 0.1 அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இப்போ பாசிட்டிவாக வந்திருக்கிறாங்க. போன குவார்ட்டரில் வந்து 1.6 மைனஸில் இருந்தது. கிட்டத்தட்ட இவங்களும் 6 7 குவார்ட்டராக வந்து மைனஸ்லேயே போயிருந்தது. இபிஎஸோட டிடிஎம் 6.2 மைனஸில் இருக்குது. இது இபிஎஸோட டிடிஎம் இப்போ இந்த ரெண்டு குவார்ட்டராக பார்த்தோம்னா அப்படியே வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. சாரி, குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னா கூடிக்கிட்டே வருது, மைனஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது நமக்கு வந்து ப்ளஸ் தான், ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ இப்போ இந்த மாதிரியான இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து மைனிங் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் ஸ்கோப்புக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது இருந்த அந்த அந்த சினரியோ வந்து ரியாலிட்டிக்குள்ளே வந்து என்எம்டிசி தன்னுடைய மார்க்கெட்டை பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கு ஸ்கோப் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.10% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.07% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 44.80. நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் நெகட்டிவாக இருக்கிறதுனால fair price current price ratio நமக்கு வந்து கிடைக்காது, நம்ம ஃபார்முலால நமக்கு கிடைக்காது. அதனால நேராக இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள போயிடுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 6.10 மைனஸ்ல இருக்கு. இது ஆவரேஜ் பண்ணும்போது -1.5. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது -2. ஸோ இப்போ இதையும் ஆவரேஜையும் எக்ஸிட்டையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு எஸ்டிமேஷன் வந்து 0.5, ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து 0.5 அட்வான்டேஜாக இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு நெகட்டிவாக வருது. Q1 result நமக்கு பாசிட்டிவாக எடுக்கிறாங்க. ஸோ அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம், ஆனால் சஸ்டெயின் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறி. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறி. ட்ரேடர்ஸ் சப்சிக்வெண்ட்டாக இவங்க பாசிட்டிவாக எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிற பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுனாக்க மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவன் நெகட்டிவ் ரிசல்ட்டே எடுத்து இந்த 0.5 இப்போ எஸ்டிமேஷனே எடுத்தா கூட நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்ட்ல தான் வரும். ஆனால் மேலே எடுத்துட்டு போகணுங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் நமக்கு பாசிட்டிவாக நெருங்கி வருதோ அப்போ ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டு, நல்ல லீட் எடுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு இந்த ஸ்டாக்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னா, இவன் பாசிட்டிவ் ரிசல்ட்டை மாத்திரமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோமே, 0.1 0.1 0.1 இப்போதைக்கு இருக்கட்டும். நமக்கு என்ன ஆகுறது, சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய, அதாவது ரெண்டாவது Q2 exit ஆக போகிறது -2, அதே மாதிரி Q3ல எக்ஸிட் ஆக போகிறது -2.6, அதுக்கப்புறம் Q4ல எக்ஸிட் ஆக போகிறது -1.6. ஸோ இப்போ இந்த மூணு குவார்ட்டருக்கும் சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய மூணு குவார்ட்டருக்கும் மைனஸ்ல எக்ஸிட் ஆக போகுது. இவன் மாத்திரம் பாசிட்டிவ் ரிசல்ட்டாக கொடுத்துட்டு வந்தான்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு டெமோ பார்ப்போம். இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம வந்து இந்த இடத்துல பார்ப்போம். நான் இந்த இடத்துல இவன் 0.1 0.1 போடுற மாதிரி வச்சுக்குவோம். 0.1 பாசிட்டிவாக எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் -4 அப்படின்னு மாறும். இன்னும் கொஞ்சம் கூட எடுத்தான்னாக்க நமக்கு ஃப்ராக்ஷன்ல எடுத்தானா ஃப்ராக்ஷன்ல தான் நமக்கு டிஃபரன்ஸ் இருக்கும். சரி, இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து அதுக்கு அடுத்தது Q3லயும் இதே மாதிரி 0.1 எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். -4ல இருந்து இப்போ பார்த்தோம்னாக்க -1.3ன்னு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல எகெயின் திருப்பி ஃபோர்த்து குவார்டர்லையும் 0.1 அப்படின்னு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் 0.4 அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவா டேர்ன் ஆகுது. அப்ப இந்த இடத்துல இதுக்கு உண்டான அளவுக்கு அட்லீஸ்ட் புக் வேல்யூக்காவது மேலே உடச்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். 44ங்கிறது இப்போ நமக்கு புக் வேல்யூல தான் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து 0.10 எடுக்காம இன்னும் கொஞ்சம் 0.5 0.6 அப்படின்னு சொல்லிட்டோ இல்லாட்டி ஃப்ராக்ஷன்ல இருந்து ஹோல் நம்பருக்கோ இவன் மாறினான்னா கொஞ்சம் சீக்கிரமா இபிஎஸோட டிடிஎம் நமக்கு பாசிட்டிவா வரும். இல்லை இந்த ஃப்ராக்ஷன்லேயே எடுத்துட்டு இருந்தான்னா லேட்டா வரும். அப்போ இந்த புக் வேல்யூக்கும் இதுக்கும் உண்டான லோக்கும் உண்டான அளவுக்குள்ளேயே வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பட் இது வந்து பாசிட்டிவாக ரிசல்ட் மாத்திரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நமக்கு 3 குவார்ட்டரில் நெகட்டிவாக இருக்குது, இந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பிஸ்னஸ் சினரியோ பிரகாரம் இந்த வருஷத்துக்கு அயன் அண்ட் ஸ்டீலுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது டிமாண்டு கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட் நம்ம பார்த்துருக்குறோம். அது மாத்திரம் ட்ரூ ஆச்சு அப்படின்னு சொன்னால், இவங்களோட டிமாண்டு ஃபில் ஆச்சு அப்படின்னு சொன்னால், இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்ததுனாக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பார்க்கலாம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா நமக்கு வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் நமக்கு ரேஞ்ச் கிடைக்காது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணுறோம். என்னன்னாக்க S1 வந்து 35லேருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் பிரேக் பாயிண்ட் 39, R1 43 to 47. ஆக்சுவலாக இதுதான் வந்து நமக்கு இதில் வந்து பிரேக் பாயிண்டாக வரும் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில். அதை நான் வந்து R1 அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். தென் R2 49 to 51, R3 55 to 58. ஆனுவலைஸ்டாக இவன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பார்க்குறான்னா 62. இவன் மாத்திரம் கொஞ்சம் பாசிட்டிவாக ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா இங்கேருந்து இது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவன் இன்னமும் நெகட்டிவ்லேயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பிரேக் பாயிண்ட்டுக்கும் R1க்கும் நடுவுலையே இது ஷண்டிங் அடிச்சுட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எனவே பெர்ஃபார்மன்சஸ் மாத்திரம் வந்துச்சுன்னா இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மேலே மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.